ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் மூன்று போதனையின் ஐம்பத்தி ஏழு. போதனை நாள் பதிமூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை. திரிபுடியாக பரிணமிக்கும் தன்மையுடையது மனம். அதை கண்டு சாட்சியாக நிற்பதுவும் மனதின் மிக தூய பகுதியே. இந்த திருஷ்டியும் திரிபுடி மனதினுடையதே. திரிபுடி நீங்க முயற்சியே யோகம். அதில் மிக தூய நிலையே சமாதி. எதற்கும் சலனமடையாத ரஜோகுணம் முற்றும் நீங்கிய நிலையை அடைவது சாந்தி. சத்துவத்தில் நிலை பெறுதல். துவைதமோ அத்வைதமோ ஜீவ ஈச பேதமோ எதை பற்றிய சர்ச்சையும் அங்கு இல்லை. ஆக சலனமற்றிருக்க சலனமுடையவர்களுக்கெல்லாம் சாட்சியே எனது சொரூபம் என்று திடப்பட்டு வந்தேயாக வேண்டும். அதுவே தட்சிணாமூர்த்தம். சலனத்தை உள்ளபடி கண்டு சலனமற்றிருத்தலே முக்தி அனுபூதி. சலனமுடையவனாக இருத்தல் அகங்காரி ஜீவபோதம். அதை கண்டு சலனமற்றிருத்தல் சாட்சி போதம். இவ்விரு வகையும் அற்றிருத்தல் பரசிவ போதம். மற்றவையும் ரஜோகுண தொடர்புள்ள மாயாமயமே. ஓம் சாந்தி சாந்தி.